வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப நெருக்கத்தில் வந்துடுச்சு. இந்த நேரத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய அக்கௌண்ட்டுகளை முடக்கி இருக்கிறது வருமான வரித்துறையினர். இது நியாயமா அப்படின்னு பல்வேறு கட்சி தலைவர்கள் ஒரு கண்டனத்தையும் பதிவு பண்ணுறாங்க. தேர்தல் நேரத்தில் ஒரு கட்சியினுடைய அக்கௌண்ட்டுகளை முடக்குனா இது எந்த வகையில் நியாயங்க? ஒரு ஜனநாயகத்தை முடக்கிற அளவுக்கு இதை செய்கிறாங்க அப்படின்னா இது எந்த ஒரு என்ன ஜனநாயகம் இது? ஜனநாயகத்தில் நமக்கெல்லாம் உரிமை இல்லையா அப்படின்னு பல்வேறு கட்சி தலைவர்களும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சர்வாதிகாரத்துக்கு நாங்கள் ஒருபோதும் தலை குனிந்திட மாட்டோம், நாங்கள் பணபலத்தை வச்சு கட்சி நடத்தலை, மக்கள் பலத்தை வச்சு தான் நாங்கள் கட்சி நடத்திட்டு இருக்கிறோம். ஜனநாயகம் உயிரோடு இருக்கும் வரை எங்களுடைய தொண்டர்கள் இதற்காக போராடி கொண்டே இருப்பார்கள். அவருடைய சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் இருக்கும் வரை நாங்கள் ஒருபோதும் சாய்ந்து விடவோ ஓய்ந்து விடவோ மாட்டோம், நாங்கள் எதிர்கொண்டு போராடுவோம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அவருடைய கருத்தில் பதிவு பண்ணுறாரு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க இடி அனுப்புறது, என்ஐஏ அனுப்புறது, வருமான வரித்துறை அனுப்புறதுங்கிறது இயல்பாக நடத்தக்கூடிய ஒரு செயலாக மாறிடுச்சு. தேர்தல்னா இடி வரும், வருமான வரித்துறை வரும், என்ஐஏ வரும். அந்த அளவுக்கு ஒரு ஐக்கானாக மாறக்கூடிய ஒரு சூழலை உருவாகிட்டே இருக்குது. இந்த நாடாளுமன்ற தேர்தல் வர வர எல்லா கட்சி தலைவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தும். எங்கே நமக்கு ஒரு இடி அனுப்பிடுவாங்களா, நமக்கு ஒரு என்ஐஏ அனுப்பிடுவாங்களா, வருமான வரித்துறை அனுப்பிடுவாங்களான்னு யோசிக்கக்கூட வகையில் நடந்துக்கிட்டு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகளை மிகப்பெரிய இழுபறி, ஒரு மிகப்பெரிய தெளிவான முடிவிலே இன்னும் கூட்டணி குறித்து பேச அவர் ஆரம்பிக்கலான்னு தான் சொல்லப்பட சொல்லணும். ஏன்னா கிருஷ்ணகிரியில் கூட அவர் பேசும்போது கூட சொன்னார், சரியான நேரத்தில் நாங்கள் கூட்டணி குறித்து ஒரு அறிவிப்பை வெளியிடுவோம், அது வரைக்கும் பொறுத்துருங்க, ஏன் அவசரப்படுறீங்கன்னு கூட்டத்திலே சொல்கிற சொன்னார். ஏன் ஒரு பக்கம் திமுக வந்து கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையில் போய்கிட்டு இருக்கிறாங்க, தொகுதி பங்கீட்டில் ஒரு பேச்சுவார்த்தையில் நடக்குது, அதில் ஒரு சலசலப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க ரூட்டில் தெளிவாக போயிட்டுருக்காங்க. ஆனால் அதிமுக இன்னும் பேச்சுவார்த்தையில் ஈடுபடலையே, இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னு சமூக வலைதளத்தில் பல்வேறு கேள்விகளும் வைக்கிறாங்க. அரசியல் ஆர்வலர்களும் அரசியல் விமர்சகர்களும் என்ன சொல்கிறாங்கன்னா, அதிமுகவில் பாஜக அதிமுக பாஜகவோட இணைந்து இந்த கூட்டணி சந்தித்தார்கள்னா நிச்சயமாக மாபெரும் வெற்றியை தமிழகத்தில் பெற முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனியாக நின்னார்னா கண்டிப்பாக ஒரு டெபாசிட் வாங்குறது கூட கஷ்டம் அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் சமூக சமூக ஆர்வலரும் அந்த கருத்தான் பதிவு பண்ணுறாங்க, அரசியல் விமர்சகர்களும் அந்த கருத்தான் பதிவு பண்ணுறாங்க. எடப்பாடி பழனிசாமி உடனடியாக இதற்கு ஒரு நல்ல முடிவை எடுத்து அவர் சரியான முடிவோட தெளிவோடு இருந்து அவர் இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தால் அவருடைய அரசியல் எதிர்காலம் தெளிவாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். தனியாக நின்னார் அப்படின்னா அவருடைய அரசியல் கேள்விக்குறியாக மாறிடும் அப்படின்னு பல்வேறு அம் அரசியல் விமர்சகர்கள் பேசுகிறாங்க. இது குறித்து கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும் இந்த நிலை என்ன பண்ணிட்டு இருக்கிறோம். நான்கரை ஆண்டுகள் ஆட்சி செய்த போது நமக்கு வந்து பாஜக மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருந்தது, அதெல்லாம் நம்ம மறந்துட்டு இதில் இப்படி பண்ணலாமா அப்படின்னு அவருக்கும் தெரியும். ஸோ கொஞ்சமாவது அவருக்கு மனசாட்சி இருந்தால் நிச்சயமாக அவர் வந்து அவருக்கு யார் சப்போர்ட்டாக நான்கு ஆண்டுகள் இருந்தார்களோ அவர்களுக்கு ஆதரவாக வரணும் அப்படின்னு அவர்களுடைய ஆதரவாளர்களும் பேசுகிறாங்க, எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் பேசுகிறாங்க, தலைவா நம்ம வந்து ஒரு நமக்காக இத்தனை ஆண்டுகள் ஆதரவாக இருந்த பாஜக விட்டுட்டு நம்ம வெளியே வந்தது மிகப்பெரிய தப்பு தலைவா, நம்ம மீண்டும் பாஜகவில் இணைந்து அவர்களுடைய நம்முடைய நம்முடைய சப்போர்ட்டை அவங்களுக்கு கொடுத்து நம்ம தேர்தலை சந்திக்கலாம் தலைவான்னு அவங்க கட்சியிலையும் ஒரு சலசலப்பு இருக்கத்தான் செய்யுது. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி பாஜகவை சமீப காலமாக எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இது எந்த போக்கில் எந்த நிலைக்கு கொண்டு போய் விடும்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் அதிமுக இணையுமா இணையாதா, தேமுதிக பாமக யாருடன் கூட்டணி வைப்பார்கள், பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.